Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ரோமர் ஒன்று இருபத்தி ஐந்து. தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகத்தின் ஜனங்கள் அநேக கடவுள்களை தொழுது கொள்கிறார்கள். கோவிலில் இருக்கும் சிலைகள், நாம் நடக்கிற சாலைகளில் இருக்கும் சிலைகள், இப்படி சிலைகளுக்கென்றே ஒவ்வொரு இடத்தை உண்டாக்குகிறார்கள். அதை தொழுகிறார்கள். இப்படி ஜீவன் இல்லாத சிலைகளை தன் கடவுளாக நினைத்து அநேக காரியங்களை செய்கிறார்கள். உண்மையுள்ள ஜீவனுள்ள நம் தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை மறந்து சிருஷ்டியை தொழுது சேவிக்கிறார்கள். அந்நாட்களில் இஸ்ரவேலின் ஜனங்களும் இப்படிதான் தன்னை சிருஷ்டித்த தேவனை மறந்து தனக்காகவே ஆபரணங்களை கொண்டு தெய்வங்களை உண்டாக்கினார்கள். மேலும் மேலும் பாவங்களை செய்ததின் நிமித்தம் தேவன் மனித ரூபம் எடுத்து இயேசு கிறிஸ்துவாக வந்தார். அவருடைய ஒவ்வொரு வசனங்களிலும் ஜீவன் இருக்கிறது. அவர்தான் கடவுள். அவரை அல்லாமல் வேறொரு கடவுளும் இல்லை. அவரை நம்புங்கள். அவரால் தான் சர்வமும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சத்தியத்தை அறியுங்கள். அவருடைய சத்தியம்தான் நம்மை விடுதலையாக்கும். சகலத்தை பார்க்கிலும் நம்முடைய தேவனை அறிந்து அவருடைய சத்தியத்தை இன்னதென்று தெரிந்து அவருடைய நாமத்தை தொழுது கொண்டு அவர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக மாறுங்கள். அவரே என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர். ஆமேன்.